வணக்கம் நேயர்களே. முக்கியமான சில தகவல்களை பட்டியலிட்டு கடந்த சில நாட்களாக பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் ரெகுலரான டிவி அண்டு மீடியாவில் படிக்காத சில முக்கியமான தகவல்கள் உங்ககிட்ட கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு லிஸ்ட்டு தயார் பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். அந்த லிஸ்ட்டில் முதல்ல வந்து உலகத்திலேயே ரொம்ப சின்ன ரோபோட் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. ரோபோட்னா ஆஹா ஓஹோன்னு பெருசாக தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ரூல்ஸ் எல்லாம் உடச்சி தகர்த்தெறிஞ்சு, உங்களுக்கு எளிமையாக சொல்லணும்னா கட்டி சக்கரை வந்து ஒரு ஸ்கொயராக கிடைக்கும் இல்லையா? ஒரு பீஸ் பெரிய சைஸ் சர்க்கரையை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு கற்கண்டு மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சைஸில் உலகத்திலேயே ரொம்ப குட்டி ரோபோட் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ரோபோட் எங்கே இருக்குதுன்னு உங்களால் கண்டுபிடிக்கிறதுக்கே கொஞ்ச நேரம் உத்து பார்த்தா தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு இன்னோவேஷனை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு ஒரு தகவலாக அவங்கக்கிட்ட முன்னாடி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கேன். அந்த ரோபோட் வந்து ஒரு Autonomous Robot. Autonomous Robot அப்படின்னா தன்னைத்தானே அது வந்து கிரகிச்சிக்கக்கூடியது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னைத்தானே அதை அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய அந்த ரோபோட்டுக்கு பேர் தான் Autonomous Robot அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரோபோட்டை யார் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா University of Pennsylvania and Michigan இந்த யூனிவர்சிட்டியில தான் இந்த ரோபோட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. இருக்கிறதுலே ரொம்ப சின்னது. ஒரு சக்கரைங்கிறது ஒரு ஒரு விரலில் ரொம்ப ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறதுல ஒரு பாதியில் பாதி அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு சைஸ் சொல்லணும் அப்படின்னா point zero two into point zero three into point zero five millimetre. நான் சொல்கிறது வந்து எல்லாமே வந்து ஒரு மில்லிமீட்டருக்கும் குறைவு. இந்த ரோபாட்ஸ் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு மீன் எப்படி நீந்திக்கிட்டே போகுதோ அதே மாதிரி உடம்புக்குள்ளே செலுத்தலாம் அப்படிங்கிற இனிஷியல் ஸ்டேஜில் இதுக்கான ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. இது வெறும் ஒரு ஸ்டார்டிங் தொடக்க புள்ளி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வருங்காலத்தில் இதயம் அப்புறம் சிறுநீரகம் இந்த மாதிரியான இடங்கள்ல இப்போ இருக்கிற எண்டோஸ்கோப்பி இந்த மாதிரியான மருத்துவ கண்டுபிடிப்புகளுக்கு பதிலாக அந்தந்த சிப்பை வந்து உடம்புக்குள்ளார போட்டுட்டு குழந்தைங்க வீடியோ கேம் விளையாடுற மாதிரி அந்த ஜாய்ஸ்டிக் வச்சே மூவ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கான ப்ராசஸும் போய்கிட்டு இருக்கு. உலகத்திலேயே ரொம்ப குட்டியான இந்த ரோபாட்ஸ் மருத்துவத்துறையில் மட்டும் இல்லாமல் இந்த ரோபாட்டிக்ஸ் துறையிலேயே ஒரு பெரிய மைல்கல் அப்படின்னு பார்க்கப்படுது. ரெண்டாவதாக இப்போ நம்ம கடந்த ரெண்டு மூணு நாளாக நம்ம வந்து சில அரசியல் செய்திகளும் இதில் பேசிகிட்டு இருக்கோம். அதில் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, West Bengal இல் எஸ்ஐஆர் அப்படிங்கிற அந்த சிறப்பு தீவிர திருத்தத்தை மேற்கொண்டாங்க. அந்த எஸ்ஐஆரில் ஐம்பத்தெட்டு லட்சம் பேரோட ஓட்ஸை வந்து டெலீட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற தகவலும் நம்ம சொல்லியிருந்தோம். இதில் என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நேற்றுக்கு இதில் ஒரு பெரிய பஞ்சாயத்து வந்துருச்சு West Bengal இல். West Bengal இல் திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்காங்க. அந்த திரிணாமுல் காங்கிரஸில் ஆட்சியில் இருக்கிற ஆளுங்கட்சியோட கவுன்சிலரே செத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி எஸ்ஐஆரில் அந்த டெலிஷனில் இவரோட பேரையும் சேர்த்து தூக்கிட்டாங்க. ஏரியா கவுன்சிலருக்கே இந்த நிலைமையா அப்படிங்கிற மாதிரி இந்த நம்ம ஸ்னேக் பாபுக்கு வர மாதிரி ஒரு கொடுமையான சுச்சுவேஷன் இவருக்கு ஏற்பட்டுருச்சு. அவர் பேர் Surya Dey. அந்த Surya Dey என்ன பண்ணிட்டாருன்னா, எந்த அதிகாரிகிட்ட தன்னோட அந்த எஸ்ஐஆர் ஃபார்மை கொண்டு போய் கொடுத்தாரோ அந்த அதிகாரியே வந்து எனக்கு இறுதி சடங்கெல்லாம் பண்ணட்டும், அது வரைக்கும் நான் இங்கேயே உட்காந்துருக்கிறேன், உலகத்திலே யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு, என்னோட சாவுக்கு நானே உட்காந்து பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கேலியாக போய்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இதை வந்து கேலியாக எடுத்துக்கிட்டாலும் இன்னொரு பக்கம் இந்த தீவிர வாக்காளர் திருத்தம் அப்படிங்கிற அந்த எஸ்ஐஆர் வந்து எவ்வளோ டேஞ்சர் அப்படிங்கிறது அவங்க கொடுத்துருக்கிற நம்பர்லேயே தெரியுது. ஐம்பத்தெட்டு லட்சம் பேரோட பேர்கள் திடீர்னு காணாமல் போயிருக்கு அப்படின்னா ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்டில் யார் ஜெயிக்கிறாங்க யார் தோக்குறாங்க அப்படிங்கிறதையே ஈஸியாக கணிச்சிட முடியும். ஸோ இந்த சிறப்பு தீவிர எஸ்ஐஆர் அப்படிங்கிறது ஒரு பெரிய சிக்கலாக இருக்குமோ? ஏன்னா அடுத்து பன்னெண்டு ஸ்டேட்ஸில் இந்த எஸ்ஐஆர் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு உட்பட எல்லா முக்கியமான ஸ்டேட்ஸும் தேவையில்லாத ஓட்ஸை டெலிட் பண்ணுறங்கிற பேரில் உயிரோடு இருக்கிறவங்களே செத்து போனதாக காட்டுறது அரசியல் களத்தில் ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது இரண்டாவதான செய்தி. மூணாவதாக ஒன்று கொண்டு வந்திருக்கேன், அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறை சார்ந்தது தான். ஒரு படத்தில் விவேக் வந்து விக்ஸுங்கிறது தான் அப்படி சுற்றி சுற்றி எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி க கேலி செய்வார். Doctors உண்மையிலேயே அவங்க ரொம்ப உயர்ந்த ப்ரொஃபஷனில் இருக்காங்க. ஆனால் எல்லாரும் இந்த மாதிரியான தப்புகள் செய்கிறதில்ல. ஒரு சில Doctors எழு என்ன எழுதுறாங்கன்னே அவங்களுக்கு புரியும். ஆனால் அது வந்து மருந்து சீட்டாக மாறும்போது கடைகளில் கொண்டு போய் கொடுத்தோம்னா மருந்து கடைகளில் அவங்களுக்கு புரியாமல் வேற ஒரு மருந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படியே பண்ணால் வந்து அது சரிப்பட்டு வராது அப்படிங்கிறதுனால என்எம்சி அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது, நேஷ்னல் மெடிக்கல் கவுன்சில். இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு டாக்டர் அவங்க படிக்கும்போதே என்ன மருந்து எழுதுகிறோம், அந்த எழுதுகிற மருந்து தெளிவாக புரியுதா, அப்படி புரிஞ்சதுன்னா அதை வந்து ஈஸியாக மருந்து கடையில் கொடுத்தா அது வந்து சரியாக கன்வே ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு ஒரு கமிட்டியை ஒன்று போடணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கமிட்டிக்கு பேரே பிரிஸ்கிரிப்ஷன் மானிட்டரிங் கமிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் டாக்டர் எழுதி கொடுக்குற அந்த மருத்துவக் கல்லூரிகளில் படிச்சுக்கிட்டு இருக்கிற இப்போ கரண்ட்டாக இருக்கிற Doctors என்ன எழுதுறாங்க, அது சரியாக இருக்கா, ஈஸியாக புரியுதா அப்படிங்கிறது தான் இந்த கமிட்டி வந்து செக் பண்ணுவாங்க. இந்த பிரிஸ்கிரிப்ஷன் மானிட்டரிங் கமிட்டி அப்படிங்கிறது என்ன செய்வாங்க அப்படின்னா, எல்லா மெடிக்கல் காலேஜஸ், அதாவது நேஷ்னல் மெடிக்கல் கவுன்சில்ல இருந்து எல்லா மெடிக்கல் காலேஜஸ்க்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. இப்படி கண்ணா பின்னான்னு எழுதாமல் தெளிவாக புரிகிற வகையில் எழுதுகிற ப்ராக்டிஸை நீங்கள் வந்து படிக்கிற காலகட்டத்திலேருந்தே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி எல்லா மெடிக்கல் காலேஜஸ்க்கும் ஓவரால் இந்தியா எல்லா யூனியன் டெரிட்டரிஸ் அண்டு ஸ்டேட்ஸுக்கும் வந்து ஒரு சுற்றறிக்கையை கொடுத்துருக்காங்க. அந்த சுற்றறிக்கையில் நீங்கள் எழுதுகிற கையெழுத்து ரொம்ப தெளிவாக இருக்கணும், அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கணும், மருந்து ஈஸியாக எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் ஹரியானாலையும் பஞ்சாப்லேயும் இந்த சரியில்லாத கையெழுத்துக்களால் நிறைய பேர் மருத்துவர்கள் வந்து பேஷண்ட்ஸோட உயிரோட விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான கேஸும் இருக்குது. அதையும் சுட்டி காட்டி இந்த என்எம்சி வந்து ஒரு சுற்றறிக்கை கொடுத்துருக்காங்க. இனிமேல் எந்த Doctors கையெழுத்து ஒழுங்காக எழுதினாலும், மருந்து ஒழுங்காக எழுதியிருந்தாலும் அவங்க பிரச்சனை இல்லை, தெளிவாக எழுதாத மருத்துவர்கள் இந்த மானிட்டரி கமிட்டி மூலமாக இங்கே அப்பீல் பண்ணலாம். அதாவது யாராவது பாதிக்கப்பட்டிருந்தா இந்த கமிட்டியில் வந்து கூட அப்பீல் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சுற்றறிக்கை சொல்லியிருக்காங்க. கடைசியாக ஒரு செய்தி என்ன அப்படின்னா, டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படிங்கிற இந்த புது ஸ்கேம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, உங்கள் கார்டில் இருக்கிற பதினாறு டிஜிட் நம்பர் கொடுங்க அப்படின்னு ஒரு வேறு ஸ்டேட்லேருந்து பேசக்கூடிய ஒரு ஆள் வந்து தத்தி தடுமாறி தமிழ் பேசுகிற அந்த அதை வச்சு நிறைய மீம்ஸ்லாம் கூட நம்ம பார்த்துருப்போம். இந்த டைம் வந்து அவங்களே அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க. அது எப்படின்னா, உண்மையான போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மாதிரியே நின்று அவங்க வந்து உங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்ககிட்ட ஒரு உங்கள் பேரில் ஒரு கொரியர் வந்திருக்கு, அந்த கொரியரில் போதைப் பொருள் இருந்துச்சு, அதனால் உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஃபேக்கான ஒரு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி யாராவது ஒரு நம்பருக்கு ரேண்டமாக கால் பண்ணி அவங்கள இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணி உங்களை அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கணும்னா நாங்கள் கேட்குற காசை நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ரிசர்வ் பேங்க்கும் போலீஸும் அண்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இதை தடுக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சிகள் பண்ணாலும் இவங்க புது புது ரூட்டில் வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணுற இந்த ஃப்ராட்ஸ்டர்ஸ் வந்து அதிகமாக வந்துக்கிட்டே இருக்காங்க. டிஜிட்டல் அரெஸ்ட் ஸ்கேமை பற்றி என்னதான் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சுப்ரீம் கோர்ட்டே வந்து ஒரு வழக்கை முன்னெடுக்கிறாங்க. டிஜிட்டல் அரெஸ்ட் ஸ்கேம்ல என்னதான் பிரச்சனை, என்னதான் இப்போ உள்ள நிலைமை அப்படின்னு சொல்லி சீஃப் ஜஸ்டிஸ் சூரியகாந்த் தலைமையிலான அமர்வு வந்து ஒரு கேஸை எடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்படி பணத்தை இழந்தவங்களோட மனநிலை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு ஏன் நம்ம வந்து காம்பன்சேஷன் மாதிரி கொடுக்கக்கூடாது? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்ககிட்ட ஒரு கோடி ரூபாய் உங்கள் கையிலேருந்து எடுத்துடுறாங்க அப்படின்னா அதுக்கு உண்டான தொகையை நம்ம ஏன் காம்பன்சேஷனாக கொடுத்துட்டு இந்த கேஸ் முடிஞ்சதும் பேங்க் வாங்கிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு புது ஸ்கீமை சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா கேட்டிருக்காரு. இதுக்கு நாங்கள் வந்து அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் அப்படிங்கிறத ஆலோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் தரப்பில் சொல்கிறாங்க. இந்த மாதிரியான டிஜிட்டல் அரெஸ்ட் கேசஸ் எல்லாத்தையுமே சிபிஐ தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அதுக்கான கோரிக்கைகள் போய்கிட்டு இருக்கு. சில கேசஸை சிபிஐயே தாங்களே முன் வந்து யாரெல்லாம் இப்படி ஏமாந்துருக்காங்க அப்படிப்பட்டவங்களோட டீட்டெயில்ஸ் எடுத்து இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் பண்ணுற கும்பல் எங்கே இருக்குது அப்படிங்கிறது சிபிஐ ஒரு பக்கம் விசாரிக்கிறாங்க. அதே நேரத்தில் பணத்தை இழந்தவங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. சப்போஸ் இப்படி யாராவது டிஜிட்டல் அரெஸ்ட்டுன்னு சொல்லி உங்களை அப்ரோச் பண்ணாங்க அப்படின்னா உடனடியாக நீங்கள் பண்ண வேண்டியது பக்கத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லை சைபர் கிரைம்லேயோ இதை பற்றி நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறது உங்களோட பணத்தை குறைஞ்சபட்சம் ரெஸ்கியூ பண்ணுறதுக்காகவாது அது யூஸ் ஆகும். நான் ஏன் இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, பெங்களூரில் ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு வயசில் இருக்கிற ஒரு லேடி தன்னோட குழந்தைக்காக சேர்த்து வச்ச மொத்த பணத்தையும் இதே மாதிரியான டிஜிட்டல் ஸ்கேம், டிஜிட்டல் அரெஸ்ட் ஸ்கேமில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பத்து தவணையில் ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே இழந்திருக்காங்க. அந்த ரெண்டு கோடி ரூபாய்க்குள்ள அவங்களோட வாழ்நாள் சேமிப்பு, இது வரைக்கும் அவங்க எவ்வளோலாம் சேர்த்து வச்சுருந்தாங்க, குழந்தைக்கான எதிர்காலத்துக்காக ஒரு கனவுக்காக அவங்க சேர்த்து வச்சுருந்த மொத்த பணமும் இந்த டிஜிட்டல் அரெஸ்ட் கும்பல்கிட்ட மாட்டியிருக்கு. பத்து தவணைக்கு மேலே இந்த ரெண்டு கோடி ரூபாய் அளவுக்கு இந்த லேடி வந்து பணத்தை இழந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான டிஜிட்டல் அரெஸ்ட் பற்றின ஒரு விழிப்புணர்வு பொதுமக்கள்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கோரிக்கை. நன்றி, வணக்கம். நான் Raja.